சூப்பர் சூப்பர்ப்பா. கொம்பு மாட்டுக்கு முளைச்சதா இல்ல தன்னால ஃபிட் பண்ணுதான்னு தெரியல, அப்படி இருக்கு கொம்பு. அருமையான முடி வாய்ந்தது. சூப்பர். ஆ சூப்பர் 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 super. கைத்தோட விடாது. ஆகா சூப்பர் மாடு. அரசங்குடி கரூர் மாவட்டம் ஸ்ரீ சூப்பர். ஆகா ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் பிடிச்சத அவருக்கு போட்டி போட்டு தொந்தரவு பண்ணாத. அருமையான பொடி, அருமையான பொடி. இன்னும் ஒரு சுத்துக்கு நில்லு தம்பி, மாடு சுத்தல. நின்று எல்லைக்கோட்டை தாண்டி பார்ப்போம். எல்லைக்கோட்டை தாண்டி பொறுமையா. உடை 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 உடை. மாடு புடி மாடு, மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். காவல் ஆய்வாளர். ஆனா சூப்பரா சூப்பரா. என்னடா புடிச்சீங்கன்னு வந்து குத்துது. என்னடா புடிச்சீங்க? இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி. ஆனா எச்சரிக்கை, எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை. பார்த்து பார்த்து பின்னாடி பஞ்சர் போட்டுற போது பார்த்து. மாடு அவுக்க வேணாம், மாடு அவுக்க வேண்டாம். மாடு மாடு இந்த மாட்டை மாட்டின் உரிமையாளர் அந்த மாட்டை கொண்டு வைப்பா. மாடு நல்ல மாடு, அருமையான மாடு, நல்ல சுத்து மாடு. ஆனால் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அழைச்சிட்டு போ. ரெக்ஸ் இளையராஜாவுக்கு வந்த மாடு மேல கல்கண்டார் கோட்டை தகர வீடு டி ஆர் சுரேஷ் மாடு. ரெக்ஸ் இளையராஜாவுக்கு வந்த மாடு மேல கல்கண்டார் கோட்டை தகர வீடு டி ஆர் சுரேஷ் மாடுப்பா. அடுத்து வர்ற மாடு, அடுத்து வர்ற மாடு. பார்த்து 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 திரும்ப உள்ள வருது மாடு, உள்ள வருது. எச்சரிக்கை. ரெக்ஸ் இளையராஜாவுக்கு வந்த மாடுப்பா. டொன் போஸ்கோ இளைஞர் நற்பணி மன்றத்தை சார்ந்த ரெக்ஸ் இளையராஜா. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு விட்டுரு, மாடு வெற்றி. அடுத்து சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர். டாங்கிப்பா, மாட்டின் பெயர் டாங்கி. சூப்பர். ஆகா ஆகா அடா சூப்பர்பா சூப்பர்பா. அருமையான மாடு. சீனாவுக்கு போமா டாங்லி. அடுத்த மாடு சீட்டை கொடுங்க, சீட்டை கொடுங்க. அருமையான மாடு. பிடாம்பட்டி மணிவேல் பிசாசு மாடு. சூப்பர். ஆகா ஆகா சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு பிசாசு மாதிரி தான் போனுச்சு, ஆனா நம்ம ஆளு பிசாச ஓட்டிட்டாப்ல. சூப்பருங்க. ஆகா பாத்து பாத்து. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா. மாடு ஆ சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி, சூப்பர்ப்பா.